செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. சென்னையில் நடைபெற்ற மேனாள் முதல்வர் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு திருவுருவ படங்களுக்கு மரியாதை செய்தார். கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதில் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கழகத்தினர் மாவட்ட செயலாளர் we. Somasundaram, Sriperumbudur முன்னாள் எம்எல்ஏ மதனந்தபுரம் கே. பழனி, அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் ஏ. பி. சுந்தர், காஞ்சி மாவட்ட துணை செயலாளர் எஸ்.
முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக.
எம். சுந்தரராஜன், மாவட்ட பிரதிநிதி படப்பை ஆர்.
தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
மாரி, குன்றத்தூர் நகர செயலாளர் அலெக்சாண்டர் we.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக.
Murugavel, MGR மன்ற ஒன்றிய செயலாளர் குன்றத்தூர் சுந்தரம், இளைஞரணி இணை செயலாளர் வரதராஜபுரம் கோவிந்தராமன், பல கழக நிர்வாகிகள் ப.
தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே.
வெங்கடேசன், வழக்கறிஞர் சிவசங்கரன், காவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி வெங்கடேசன், குட்டி என்ற வெங்கடேசன், நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். எம். முத்துராமன், திருமுடிவாக்கம் லோகிதாசன், தினேஷ், ஒரத்தூர் NTS சுபாஷ், இளைஞரணி மேற்கு ஒன்றிய செயலாளர் மாங்காடு MP Bharathraj, Sriperumbudur நகர செயலாளர் போந்தூர் மோகன், இறையூர் முனுசாமி உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.